உங்களுக்கு தெரியுமா, அம்பானியின் தந்தை காயினை உருக்கித்தான் பணக்காரரானார் என்று? 1950இல் திருப்பா அம்பானிக்கு 22 வயது இருந்தபோது அவர் ஏமன் நாட்டின் பெட்ரோல் பங்கில் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த நாட்டின் நாணயம்தான் எமினி ரியால். இது முற்றிலும் வெள்ளியால் தயாரித்த நாணயமாகும். இதில் திருப்பா அம்பானி ஒரு விஷயத்தை கவனிக்கிறார். அந்த காயினில் இருக்கும் வெள்ளியின் மதிப்பு காயின் மதிப்பை விட அதிகம் என்பதை புரிந்து கொள்கிறார். சரியாக அந்த சமயத்தில் வெளிநாடுகளில் வெள்ளியின் தேவையும் அதிகமாக இருந்தது. இந்த விஷயத்தை தெரிந்து உடனே திருப்ப அம்பானி அந்த நாணயங்களை அதிக அளவில் சேகரிக்கிறார். எந்த அளவுக்கு என்றால் அந்த நாட்டின் காயின்கள் குறைவது அரசாங்கத்திற்கு தெரியும் அளவிற்கு இந்த சேகரித்த காயின்களை எல்லாம் உருக்கி வெள்ளி கட்டியாக மாற்றி வெளிநாடுகளில் லாபத்திற்கு வித்துவிட்டார். இதன் மூலமாக 22 வயதான திருப்பா அம்பானி 3 மாதத்திலே பல லட்சங்களை சம்பாதிக்கிறார். இந்த பணத்தை இந்தியாவில் எடுத்து வந்துதான் பிறகு ரிலையன்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி தன்னுடைய சாம்ராஜ்யத்தை தொடங்கினார். அவரின் இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன